சார், இப்போ எங்களை பொறுத்தவரை நாங்க தொடர்ந்து 1000 நாட்களுக்கு மேல போராடிக்கிட்டு இருந்தாலும் கூட தளபதி என்னைக்கு பரந்தூர் வந்தாரோ, விவசாய பெருங்குடி மக்களையும் போராட்ட குழு சந்திச்சாரோ அன்னைக்கு தான் சார் இது அகில இந்திய கவனத்தை பெற்றது. அதுக்கே நாங்க அவருக்கு என்னைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கோம். அட் the same time எந்தெந்த டைம்லாம் வாய்ப்பு இருக்கோ, செயற்குழு, பொதுக்குழு, மாநாடு இப்படிலாம் கூடும்போது அதுல ஒரு தீர்மானம் பரந்தூர் வச்சு அது டெஃபினட்டா ஒரு தீர்மானத்தை எழுதுவாருங்க சார். விவசாய பெருங்குடி மக்கள் மேல இவ்வளோ அவங்க பாதிக்கப்படக்கூடிய அந்த மக்கள் மேல இவ்வளோ வந்து அவர் வந்து கவனத்தை செலுத்தி அந்த மக்களை ஏதாவது நிச்சயமா காப்பாற்ற முடியாதா, நாம வந்து எதிர்கால தமிழமாக இருந்தாலும் கூட நாம இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல என்ன களப்பணி ஆற்ற முடியும், என்ன அளவுக்கு நம்ம செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அவர் அவரால் முடிஞ்ச ஆற்றலை செலுத்துறாரு சார். அந்த வகையில போராட்ட குழு விவசாய பெருங்குடி மக்கள் சார்பா மிகுந்த நன்றி நாங்க வந்து தெரிவிக்கிறோம் சார். அட் the same time இடையில நாங்க வந்து நன்றி சொல்றதுக்காக போயிருந்தோம். அப்போ வந்து விவசாய பெருங்குடி மக்களையும் அதாவது போராட்ட குழு ரொம்ப ரொம்ப அருமையா ரிசீவ் பண்ணாங்க. ஒரு 15 நிமிஷம் சந்திக்கிறதுக்கு 45 நிமிஷம் டைம் கொடுத்தாங்க. டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவர் கையால தேநீர் கொடுத்து, அவர் கையால சுண்டல் என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்து அவ்வளவு பேருக்கும் பொன்னாடை போர்த்தி நான் அருகில வந்து நான் இருக்கேன், நீ கவலைப்படாதீங்க, எந்த வகையிலும் விட்டுற மாட்டேன். ஏன்னா என்னுடைய கட்சி நான் துவங்கினதுக்கு அப்புறம் முதல் நான் கையில் எடுத்த போராட்டம் அந்த மண்ணு தான், பரந்தூர் மண்ணு தான். அந்த பரந்தூர் மண்ணை நிச்சயம் காப்பாத்தி கொடுப்பேன்னு சொன்னாங்க சார். இப்போ இன்னைக்கு நடைபெற்ற இந்த செயற்குழுல தீர்மானம் போட்டிருக்காங்க, தீர்மானம் எழுதியிருக்காங்க. அட் the same time மிக பயங்கரமா ஒரு ஆதரவு குரல், ரொம்ப அந்த தலைமைச் செயலர் கேட்கிற மாதிரி ஒரு ஆதரவு குரலை எழுப்பியிருக்காங்க. இது தமிழகத்திலேயே வந்து ஒரு அதிர்வலையை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் சார். இப்போ சமீபத்துல ஜியோ ஒண்ணு போட்டிருக்காங்க, இந்தந்த அளவுக்கு நீங்க பணம் பிக்ஸ் பண்ணிருக்காங்க. அதாவது எந்த விவசாயம் அரசு சந்திக்காம மாவட்ட நிர்வாகம் வந்து ஒரு அவங்களே ஒரு தாந்தோணித்தனமா ஒரு அமௌண்ட்டை பிக்ஸ் பண்ணிருக்காங்க. அது எந்த வகையில் உடன்பாடு இல்ல. முதல்ல பணம் வாங்குறதுக்கே எங்களுக்கு உடன்பாடு இல்ல, அது வேற விஷயம். நாங்க திட்டமே கைவிடணும்னு தான் நாங்க கேட்டுங்கிறோமே தவிர இதனால வரைக்கும் பணத்துக்கு நாங்க போகல சார். மண்ணை வந்து கைவிடாம நாங்க வந்து போராடிக்கிட்டு இருக்கிறதுல உண்மையா நேர்மையா அதுல 100% உண்மையா போராடிக்கிட்டு இருக்கோம் சார். எந்த காம்ப்ரமைஸும் இல்ல. எங்களை எதை கொடுத்தும் நம்ம விலை வாங்க முடியாது சார், மண்ணை விட மாட்டோம் சார் நாங்க. அதுல எங்க தளபதி வந்து இப்போ குரல் கொடுக்கும் போது எங்களுக்கு பயங்கர யானை பலம் வருது சார். அவர் மிக்க நன்றி சார்.